இதே நேரம் மற்றும் ஒரு செய்தியை ஜனாதிபதியினால் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதலாக நஷ்டஈடு வழங்கப்படும் என்ற ஒரு உறுதிமொழியினை வழங்கியிருந்தார். ஆனாலும் இந்த நிவாரண உதவிகளை எந்த முறையில் வழங்குவது என்பது குறித்து வழிகாட்டல்கள் வழங்கப்பட்டிருக்கவில்லை. இது இப்பொழுது புதிய சுற்றறிக்கையினூடாக வெளியிடப்பட்டிருக்கிறது என்பது இந்த செய்தியாக அமைகிறது. அனர்த்த நிவாரண நிதி வழிகாட்டல் வெளியானது புதிய சுற்றறிக்கை என்பதாக தமிழன் பத்திரிகை இந்த செய்தியினை தந்திருக்கிறது. அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களை வலுவூட்டும் நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் நிவாரணங்களுக்கான வழிகாட்டல்களை சுட்டிக்காட்டி பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் யா வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொந்தா விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிற முக்கிய விடயங்கள் குறித்து நாங்கள் அவதானத்தை செலுத்தலாம். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் இருபத்தோராம் தேதி முதல் தாக்கம் செலுத்திய தித்வா சூறாவளி தாக்கத்தால் ஏற்பட்ட அனர்த்த நிலைமையை அடிப்படையாக கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி விசேட வர்த்தமான அறிவித்தல் ஊடாக முழு இலங்கைக்கும் அவசர காலநிலை புரணப்படுத்தப்பட்டிருந்தது. இவ்வாறான ஒரு நிலையில் அன்றைய தினம் நிவாரண சேவை சுற்றறிக்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நவம்பர் இருபத்தோராம் தேதி முதல் மறு அறிவித்தல் விடுக்கும் வரையில் இலங்கை முழுவதும் அனர்த்த நிலைக்குட்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டது. இந்த அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் அளித்தல், உயிரிழப்புகளுக்கு இழப்பீடு வழங்கல், முழுமையாக அல்லது பகுதியளவிலோ சேதமடைந்த வீடுகளுக்கு நஷ்டஈடு வழங்கல், பாடசாலை மாணவர்களுக்கு விசேட கொடுப்பனவு வழங்கல் உட்பட பல நிவாரணங்கள் டிசம்பர் ஐந்தாம் தேதி வெளியிடப்பட்ட செலவு சுற்றறிக்கை ஊடாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த வழிகாட்டலுக்காக நிதி மற்றும் திட்டமிடல் அமைச்சு மற்றும் அரசு நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற அமைச்சின் அனுமதி கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இந்த சுற்றறிக்கை ஊடாக நிச்சயிக்கப்படும் கொடுப்பனவு மற்றும் நிவாரணத்துக்கு அமைய அனர்த்த சேவை வழிகாட்டல் பிரகாரம் கிராமிய அனர்த்த முகாமைத்துவம் மற்றும் நிவாரண சேவை குழுவின் உத்தியோகத்தர்கள் மற்றும் பிரதேச செயலாளர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கும் பொருட்டு காணப்படும் மாதிரிகளுக்கு மேலதிகமாக நிர்வாக கிராம சேவகர், சமூக சேவை உத்தியோகத்தர், சிறுவர் பாதுகாப்பு உத்தியோகத்தர், சிறுவர் காப்புறுதி உத்தியோகத்தர், வயது முதிர்ந்தோர் மேம்பாட்டு உத்தியோகத்தர், கைத்தொழில் அபிவிருத்தி உத்தியோகத்தர், சிறு வர்த்தக அபிவிருத்தி உத்தியோகத்தர், பௌத்த விகார உத்தியோகத்தர், சமூக வலுவூட்டல் உத்தியோகத்தர், சமுர்தி உத்தியோகத்தர், வீடமைப்பு உத்தியோகத்தர், ஏனைய துறை உத்தியோகத்தர்கள் ஆகியோருக்கு பொறுப்புகள் வழங்கப்படுகிறது. அனர்த்த நிலைமையால் பாதிக்கப்பட்டவர்கள் தமது வீடுகளுக்கு சென்று துப்புரவு பணிகளை மேற்கொள்வதற்கு இருபத்தைந்து ரூபாய் வழங்கப்படும். சொந்த வீடு மற்றும் வாடகை வீடுகளில் வசிப்பவர்களுக்கு இந்த கொடுப்பனவு வழங்கப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி முதல் ஏற்பட்ட அனர்த்த நிலைமையால் முழுமையாக சேதமடைந்த வீடு, வெள்ளம், சூறாவளி, மண்சரிவு, மண்மேடு சரிந்து விழுந்ததால் ஏற்பட்ட பகுதியளவிலான பாதிப்பு, வீட்டுக்கே சேதம் ஏற்படாத பட்சத்தில் வெள்ளம், சூறாவளி, மண்சரிவு ஆகிய தாக்கங்களில் அசுத்தமடைந்த வீட்டை துப்புரவு செய்வதற்காக இந்த கொடுப்பனவு வழங்கப்படும். காணியின் உரிமை மற்றும் வருமானம் ஆகிய காரணிகளை கருத்தில் கொள்ளாமல் இந்த கொடுப்பனவை வழங்க வேண்டும். சொந்த வீடு, வாடகை வீடு, சட்டவிரோத குடியிருப்பாளர்கள், அரசு உத்தியோகபூர்வ வீடுகளில் வசிப்போருக்கு இந்த கொடுப்பனவு வழங்கப்பட வேண்டும். அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவர்கள் கொப்பிகள், எழுதுவினை பொருட்கள் மற்றும் சீருடைகளை கொள்வனவு செய்வதற்கு ஒரு தடவை மாத்திரம் ஒருவருக்கு பதினைஞ்சாயிரம் ரூபாய் வழங்கப்படும். பாடசாலை அதிபரால் உறுதிப்படுத்தப்பட்ட அல்லது கிராம சேவரால் உறுதிப்படுத்தப்பட்ட வகையில் பரிந்துரை செய்யப்படும் மாதிரி இரண்டு தசம் இரண்டு ஏழு விண்ணப்பத்துக்கு அமைய தயாரிக்கப்பட்டு இரண்டு ஏழு ஒன்று பிரிவு மாதிரி ஊடாக பிரதேச அலுவலகம் ஊடாக மாவட்ட செயலாளர் காரியாலயத்துக்கு விண்ணப்பிக்க வேண்டும். இந்த கொடுப்பனவை வழங்க தெரிவு செய்யப்பட்ட பயனாளர்களின் பெயர் பட்டியல் தேசிய அனர்த்த சேவை மத்திய நிலையத்துக்கு அனுப்பி வைக்கப்பட வேண்டும். மண் சரிவு அல்லது வெள்ளப்பெருக்கு பாதிப்பால் வசிப்பதற்கு வீடில்லாதவர்கள் புதிய வீட்டை நிர்மாணித்துக் கொள்ளும் வரை பிரிதொரு இடத்தில் குடியிருப்பதற்கு இருபத்தையாயிரம் ரூபாய் வீதம் ஆறு மாத காலத்துக்கு வழங்கப்படும். தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தால் வசிப்பதற்கு பாதுகாப்பற்ற பகுதி என்று அறிவுறுத்தப்பட்ட பகுதியில் வசித்தோருக்கு இந்த கொடுப்பனவு வழங்கப்படும். வாடகை வீட்டில் வசித்தோருக்கு இந்த கொடுப்பனவு வழங்கப்படாது என்பதாக இந்த செய்தியில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது.